Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மகாராஷ்டிராவில் வந்து சிவாஜியோட சிலை வந்து சமீபத்தில் இடிஞ்சு விழுந்து அது பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம் மகாராஷ்டிராவில். இதுக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
ஆமாம், ஏன் மன்னிப்பு கேட்டார்?
இந்த சிலை உடைஞ்சதுக்கு வந்து காத்தால வந்து உடைஞ்சிருச்சு, ஏதோ நாங்கள் வந்து சிவாஜி வந்து அவமதிச்சிட்டோங்கிற அளவுக்கு வந்து எல்லாரும் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இந்த உலகத்திலேயே ஒரு சிலை அது எவ்வளோ வெயிட்டாக இருக்கும், அவ்வளோ வெயிட்டோடு பண்ணக்கூடிய ஒரு சிலை காற்றுல உழுந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வரலாறு வந்துட்டு அந்த சாதனை வந்துட்டு மோடி அரசுக்கு தான் பொருத்தம், பாஜகவுக்கு தான் பொருத்தம். அதில் ஒரு வரலாற்று சாதனையாளர்னு சொல்லலாம். ஒரு சிலை எத்தனை டன்னு வெயிட் இருக்கும், எவ்வளோ தூரம் அது பண்ணணும். இவங்க தாங்க இந்த இந்தியா இது வரைக்கும் காணாத அளவிற்கு ஒரு ஊழல் கட்சி, ஊழல் ஆட்சின்னா அது மோடி பாஜக தலைமையிலானது தான், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ இது இது எப்படி இது சிவாஜியினுடைய சிலையை நீங்கள் அமர்த்துறீங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பீடம், அந்த பீடத்துக்கு மேலே அந்த சிலை, அந்த சிலையினுடைய தன்மை எப்படிப்பட்டதாக இருக்கும், அது வெண்கல சிலைனா அது எவ்வளோ வெயிட்டோடு இருக்கணும், அது ஒரு நடுவில் ஒரு பைப் இருக்கும், ரெண்டு கால் இப்படி வச்சிருக்காருன்னா ஒரு காலுக்கு கீழே அந்த பைப்பு போகும், அந்த பைப்பு வச்சு தான், இல்லாட்டி ரெண்டு கால்லையும் ரெண்டு பைப்பு போகும், அதை தான் வச்சு அப்படியே பிடிச்சி அந்த இது பைப்பு ரொம்ப டீப்பாக அந்த பீடத்துக்குள்ளே போயிருக்கும், கான்கிரீட் போல் எல்லாத்தையுமே இது பண்ணி தான் வைக்கிறது இந்த சிலையை. இப்போ நம்ம மெரினால எத்தனை சிலை இருக்குது, எவ்வளோ காற்றடிச்சது, ஏதாவது ஒரு சிலை அசைஞ்சு கொடுத்துருக்குதா? இவர் சிவாஜி தொட்டதுக்கெல்லாம் வீரம் விவேகம் புடலங்கன்ல பேசிட்டு இருக்கிறவங்க இவங்க. இவங்க ஒவ்வொரு விடயமும் அதே தான். இவங்க கட்டின ராமர் கோயில் என்னாச்சு, ஒழுகுது. இவங்க கட்டின நாடாளுமன்ற புதிய கட்டடம் என்னாச்சு, ஒழுகுது. ரைட்டுங்களா? இவங்க கட்டின பிரிட்ஜ் என்னாச்சு, முடிஞ்சு டபக்குன்னு ஒழுகுது. இப்போல்லாம் இதனால மழை பெஞ்சிச்சுன்னா வெள்ளம் மட்டுமே செய்தியாக இருக்கும். மோடி ஆட்சிக்கு வந்த இந்த பத்தாண்டுகளில் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு உடஞ்சி விழுந்துச்சு, பிரிட்ஜு உடந்து விழுந்துருச்சு. அதுவும் இவங்க கூட்டணி ஆட்சி நடந்த இதில் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கிறாங்க பீகாரில், உட்காந்துட்டு அப்படியே பாலத்தையே பார்த்துட்டு இருக்கிறாங்க ஃபோன் வச்சுக்கிட்டு. கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி அது தண்ணி வந்துட்ட உடனே உழுந்து உடையுது, அதை உடனே எடுத்து போடுறாங்க, எல்லா தொலைக்காட்சியிலையும் அப்படியே லைவ் மாதிரி காட்டுறாங்க. அது இதுதானே. இதே ஒரு ஒரு இரநூத்தி முப்பது முந்நூறு கோடி ரூபாய் செலவில் வந்துட்டு ஒரு பிரிட்ஜை வந்துட்டு குஜராத்தில் வந்துட்டு ரிப்பேர் பண்ணாங்க. அந்த பிரிட்ஜை அடிச்சுட்டு போயிடுச்சு, முந்நூறு கோடி அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்போ என்னன்னா அதுக்கெல்லாம் பேச்சு மூச்சு விடலை. ஏன்னா அப்போ இவங்களுடைய ஆட்சி பெரும்பான்மையோடு இருந்தது. இப்போ பெரும்பான்மையெல்லாம் இழந்துட்டு ஒரு ஒரு இடத்துல இப்போ வந்துட்டு ஆட்சியை காப்பாற்றிக்கிறது என்ன பண்ணுறதுன்னு அவங்க அலைஞ்சிட்டு இருக்கிற நேரத்தில் இது உடஞ்சி விழுந்ததுனால மன்னிப்பு கேட்குறாரு இவர், வேற ஒன்றுமே கிடையாது, அவ்வளோதான். ஸோ ஒரு சிலையை அமைக்கிறதுல வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஒன்றும் அமைக்க போகிறதில்ல, நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் விட்டுறீங்க.
அதில் சரியாக அதை வந்துட்டு கண்காணித்து நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா சரிதான். அதில் எதுவுமே இல்லை. பாருங்க, மோடி அரசோ இல்லை பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்லையோ எந்த விதமான டெவலப்மெண்ட்டும் இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்போ நம்மளுடைய தமிழ்நாடு, கர் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா இந்த ஐந்து மாநிலங்களுக்கும் ஒரு வருடத்தில் கிடைக்கக்கூடிய வரி பகிர்வு எவ்வளவோ அதுக்கு இணையாக அதுக்கு விட அதிகமாக உத்தரப்பிரதேசத்துக்கு தூக்கி கொடுக்குறாங்க. இந்த நித்தி ஆயோக் சொல்லக்கூடிய எந்த இண்டிகேட்டர்ஸ்லையாவது, டெவலப்மெண்ட் இண்டிகேட்டர்ஸ்லையாவது உத்தரப்பிரதேசம் இருக்குதா? அப்போது ஒரு வா ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் கோடியை தூக்கி அங்கே கொடுக்குறீங்களே, அதனுடைய பலன் அதெல்லாம் எங்கே போச்சு? ஒன்றுமே கிடையாது. கெட்ட சமூக பதற்றம், பிரச்சனை, அது இது அப்படின்னு சொல்லிட்டு புல்டோசர் எடுத்து போய் இடிக்கிறது. இதை தவிர உத்தரப்பிரதேசம் இதில் சாதிச்சது இப்படி. உத்தரப்பிரதேசத்தில் ஹிந்தி படித்தவங்கள ஒன் தொண்ணூறு பர்சன்ட் பேருக்கு படிக்கவும் தெரியல, எழுதவும் தெரியல. ஆனால் ஹிந்தி லாங்குவேஜ் அவன் படிச்சிருக்கிறான் ப்ளஸ் டூ வரைக்கும். இதுதான் மோடி அரசு. எதுவுமே அவங்களுக்கு மக்களுக்கு செய்யணும் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மக்களுக்கு எதையும் அவங்க செய்யவும் மாட்டாங்க, செய்யவும் தெரியாது அப்படின்னு நான் சொன்னது காரணம் இதுதான். ஏதோ கொஞ்சம் ஸ்ட்ராங் அந்த சீனர்களுக்கு டெண்டர் விட்டு கட்டினதுனால அந்த சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய சிலை வந்துட்டு அப்படியே இருக்குது. அதை மட்டும் மோடி கான்ட்ராக்ட் வேறு யாருக்குன்னா அவருடைய நண்பர்களுக்கு விட்டுருந்தாருன்னா அந்த சிலையை எப்போ சுருண்டுக்கிட்டு விழுந்திருக்கும். இப்படி தான் நிலைமை. ஸோ அதனால் இவங்களுடைய ஆட்சி எவ்வளோ ஊழல் மிகுந்தது என்பதற்கு இதையெல்லாம் அத்தாட்சி வேறு ஒன்று.
அதுதான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து வாய் திறக்கல. இது வந்து முதல் முறையாக வந்து இந்த மாதிரியான ஒரு சிலை இடிப்பு அப்படிங்கிறது, ஏன்னா முன்னாடியே வந்து இப்போ ராமர் கோயில் ஒழுகுறதுல கூட அவர் என்ன சொன்னாருங்கிறது தெரியல.
ஆ
அவரோட மன்னிப்புங்கிறது வந்து ஒரு பிரதமரே மன்னிப்பு கேட்டிருக்கிறாருப்பா இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறதுக்கு.
ஆமாம் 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 அதே தான் அதே தான் மராட்டியத்தில் தேர்தல் வருது.
இப்போ மகாராஷ்டிரா தேர்தலுக்காக தான் மன்னிப்பு கேட்கிறாரு அவர்.
ஏற்கனவே அங்கே நடந்த மக்களவை தேர்தலில் இதுக்கு முன்னாடி சிவசேனாவோட கூட்டணி வச்சு நாற்பத்தி எட்டில் நாற்பத்தோரு இடத்த ஜெயிச்சாங்க. ஆனால் கடந்த தேர்தலில் அவங்க பார்த்தீங்கன்னா முப்பது இடங்களை இழந்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட பதினேழு இடம் தான் அவங்க ஜெயிச்சாங்க. பதினாலு இடங்க, அது இருபத்தி நாலு இடங்களை அவங்க இழந்தாங்க. அப்போது அது சிவசேனாவும் இல்லை, இவங்க கூடயும் சிவசேனா கூட்டணி இருக்குது, அது ஏழு இடத்துல தான் ஜெயிச்சது, ரைட்டுங்களா? அப்போது மிகப்பெரிய இடத்துல அளவுக்கு ஜெயிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் அந்த சிவசேனா உத்தவ் தாக்கரே அணியும் நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டியும் தான் ஜெயிச்சது. இவங்களோட கூட்டணி சேர்ந்த அந்த ரெண்டு கட்சிகளுமே மிகப்பெரிய அளவில் தோல்வியை தழுதுனாங்க. என்சிபியும் சரி, சிவசேனாவும் சரி, முடிஞ்சு போச்சு. அப்போது இவர் என்னன்னா இப்போ அதில் சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகுது. அதை அந்த ஹரியானா ஜம்மு காஷ்மீரோட சேர்த்து நடத்துகிறதா இருந்துச்சு. அது வந்து நடத்தலை. கேட்டாங்க மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் ஒரு காரணத்தை சொல்லிட்டு தள்ளி வச்சுட்டாங்க. எப்போ அதை அறிவிக்க போகிறான்னு தெரியல. ஸோ அந்த தேர்தல் எப்போ நடந்தாலே உங்களுக்கு தோல்வி உறுதி, அது அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ வாங்கின அடியை விட, மக்களவையில் வாங்கின அடியை விட இந்த சட்டப்பேரவை தேர்தலில் பெரிய தோல்வி அவங்க சந்திக்க வேண்டியது இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால என்ன பண்ணுறாரு அவர், இப்போ மன்னிப்பு கேட்டுட்டு போறாரு அவர். வேற ஒன்றும் இல்லை, ஒன்றும் வேண்டாம். இதே மராட்டிய மாநிலத்தில் நீங்கள் எடுத்துக்கங்க, இந்தியாவில் வேற எங்கேயுமே நடக்காத ஒரு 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 அவலமான ஒரு வாழ்க்கை நிலை எங்கே நிலவுதுன்னா மராட்டியத்தில் தான் நிலவுது.
அங்கே தான் ஏழை எளிய மக்கள் இந்த கரும்பு வெட்டுறதுக்காக போவாங்க இல்லையா, போகிற அந்த பெண்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதவிடாய் காலத்தில் லீவு தரமாட்டான், அப்படி லீவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா மறுபடியும் அவன் வந்துட்டு ஒப்பந்த வேலையை தரமாட்டான் அப்படின்றதுக்காகவே அவங்களுடைய கருவை வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணி கருப்பையே அகற்றுறாங்க. அங்கே தான் அது ரொம்ப நடக்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னம்னா, ரொம்ப இல்லை, ஒரே இடம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நேர்ந்து விட்ட மாதிரி தண்ணீரை ரொம்ப தொலைவு நடந்து போய் தண்ணீரை கொண்டு வந்து கொடுக்கறதுக்குன்னே ஒரு பெண்கள் கூட்டமே அங்கே இருக்குது. இது ரெண்டாவது. மூணாவது, இப்படி பெண்களும் ஆண்களும் கூலி வேலை செய்கிறதுக்காக அந்த மரத்துவாட ரீஜனில் வெளில போகிறதுனால வீட்டில் வந்துட்டு இந்த பிள்ளைங்க வயசுக்கு வந்த பிள்ளைய வச்சுட்டு போக முடியாது அப்படின்ற ஒரு நிலையினால அதுங்களை கல்யாணம் கட்டி கொடுத்துட்றாங்க. இவ்வளவு பெரிய அந்த மூன்று ஆவலங்களை மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். இவங்களுக்கு ஆட்சி அளவும் தெரியாது, எதுவுமே தெரியாதுங்க. அதாவது அப்பட்டமான முண்டங்கள் அப்படின்னம்னா இவங்க தான். இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இல்லாட்டி தமிழ்நாட்டினுடைய இதுலேருந்துட்டு அவ்வளோ ரெவன்யூ வருது, அவ்வளோத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு ரயில்வே திட்டங்களுக்கு வந்துட்டு வெறும் ஆயிரம் ரூபாய் ஒதுக்குறாங்கன்னா பார்த்துங்களேன். வெறும் ஆயிரம் ரூபாய் கேட்டால் அந்த திட்டம் இன்னும் இருக்குது, இந்த ஆண்டு நிதி ஒதுக்கீடு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காக ஆயிரம் ரூபாய் ஒதுக்குறாங்களா. இது வரைக்கும் இந்திய வரலாற்றில் நாம் அது பார்த்ததே இல்லை. இவங்க வந்த உடனே ரயில்வேக்காக நான் தனி பட்ஜெட்டையும் ஒழிச்சு கட்டினாங்க. ஒழிச்சு கட்டிட்டு இப்போ திட்டங்களையும் ஒழிச்சு கட்டுறாங்க. ரொம்ப முக்கியம். அதே கார்பரேட்டுக்கு ட்ரெயின் விடக்கூடிய அந்த இதுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு முந்நூறு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பணம் ஒதுக்கீடு செய்கிறாங்க. ஏன்னா அங்கே அந்த வந்தே பாரத் ட்ரெயின் விடலாம். இதுதான். ஸோ மோடியினுடைய ஆட்சின்றது முழுக்க முழுக்க கார்பரேட்டுகளுக்கானது, மக்களுக்கானது அல்லவே அல்ல. மிகப்பெரிய ஊழல் ஆட்சின்றது மோடி ஆட்சி தான், பிஜேபி ஆட்சி தான்.
இப்போ மகாராஷ்டிராவுக்கு வந்து தேர்தல் அறிவிப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது அறிவிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும், ஆனால் அறிவிக்காததுக்கே மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு பிரதமர் இறங்கி வந்திருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம இதை எடுத்துக்க முடியுது.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ ஹரியானாவில் ஆளக்கூடிய பாஜகவே வந்து தேர்தலை தள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டுலாம் கடிதம்லாம் எழுதுறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
ஆமாம் ஏற்கனவே போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தேர்தலில் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்தும் ஜெயிச்சாங்க. இந்த முறை அதில் பாதி போயிடுச்சு. அஞ்சு இடம் தான் ஜெயிச்சாங்க. அதுவும் இவிஎம்னால தான் ஜெயிச்சாங்க, மற்றபடி அதுவும் ஜெயிச்சிருக்க முடியாது. அங்கே என்ன ஆயிடுச்சு, இந்த விவசாயிகளுடைய போராட்டம் இங்கே ஒடுக்குனாங்க இல்லையா, அந்த விவசாயிகள் அங்கேயும் ராஜஸ்தான்லேயும் மிகப்பெரிய அளவிற்கு பிஜேபிக்கு எதிராக வந்துட்டு ப பரப்புரை செஞ்சு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு அதன் விளைவாக தான் பிஜேபி பெரிய தோல்வியை சந்திச்சுது. இப்போவே அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு தான், அப்படி தான் இருக்குது. ஆனால் தேர்தல் நடந்துச்சுன்னோம்னா பிஜேபிக்கு அங்கே வந்துட்டு தொண்ணூறு இடங்கள், அதில் வந்துட்டு பத்து இடங்கள் கூட ஜெயிக்காது பிஜேபி. அந்த அளவுக்கு வாஷ் அவுட் ஆகும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக, தோல்வியை தவிர்க்கிறதுக்காக தேர்தலை நடத்தாத, மராட்டிய மாநிலம் மாதிரி தள்ளி வைன்னு சொல்கிறான். வேறு ஒன்றும் இல்லை. அதை வச்சு
இப்போ ஆளுங்கட்சியே பின்வாங்குது அப்படின்னு பார்க்குற மாதிரி எடுத்துக்கிறதா, இல்லை இப்போ சம்பாய் சோரன் அவர்கள் வேற இப்போ பாஜகவில் சேரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து இவங்க கொண்டு வரதை பார்க்க முடியுது. எதுக்காக இப்படி பண்றாங்க சார்?
இல்லை, இப்போ ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ராஷ்ட்ரிய ஜனதா தளம், காங்கிரஸ் இந்த கூட்டணி வந்து ரொம்ப பலமாக இருக்குது. அது தோற்கடிக்க முடியாது. ஏதோ இவங்க வந்துட்டு அந்த இவிஎம் வச்சுட்டு இருக்கிறதுனால மக்களவை தேர்தலில் இவங்க ஜெயிச்சிட்டாங்க அங்கே அதிகமான இடங்கள்ல. ஆனால் இப்போ சட்டப்பேரவை தேர்தல் நடக்கும்போது அப்போ வந்துட்டு ஹேமந்த் சோரன் சிறையில் இருந்தார், இப்போ அவர் வெளில வந்துட்டார், மறுபடியும் முதலமைச்சர் ஆகிட்டார். அந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுக்கு இருக்கக்கூடிய அந்த பழங்குடியினரோட சேர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், அந்த பட்டியலின மக்களுடைய ஆதரவும் அவங்களுக்கு நிறைய இருக்குது. அதை உடைக்கிறதுக்காக சம்பை சோரனை வந்துட்டு தூண்டி விட்டு தனி கட்சிக்கு போனாங்க. ஆனால் தனி கட்சியை போய் போனி ஆகாது அப்படின்னு தெரிஞ்சதுனால அவர் அப்படியே பிஜேபியில் போய் சேர்றாரு, இவ்வளவுதான். ஸோ பிஜேபியை சேர்ந்து மறுபடியும் அந்த தாமரை சின்னத்தில் நின்று ஒன்றும் அங்கே ஆகாது. அவங்கள அவங்க நிச்சயம் முடியாது. அவங்களுக்கு என்னென்னா ஒரு பிளவு அரசியலை பண்ணுறாங்க. ஒரு பக்கம் பழங்குடியினர், அவங்க ஃபுல்லாக அவங்களுடைய தொகுதி எண்பத்தோரு தொகுதி ஜார்க்கண்டில் அப்படின்னோம்னா இந்த பழங்குடிகள் இருக்கக்கூடிய தொகுதிகள் மட்டும் இருபத்தெட்டு தொகுதிகள். அங்கே தான் அதிகபட்சம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஜெயிச்சுது. ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய மற்றவர்கள் வந்துட்டு ஜேஎம்க்கு எதிராக, அந்த கூட்டணிக்கு எதிராக ஓட்டு போடணும்னு பிஜேபி ஒரு கணக்கு போடுது. அது நடக்க போகிறதில்ல, இருந்தாலும் அவங்க முயற்சிக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் சம்பை சோரனை வந்துட்டு பிஜேபிக்கு போகிறேன்னு சொல்கிறது.
இப்போ அவர் வந்து பாஜகவுக்கு வந்தால் வந்து அவங்களுக்கு வந்து பெரும்பான்மை கிடைக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க.
ஆமாம், எதிர்பார்க்குறாங்க. அதாவது பாஜக எப்படி பார்க்கணும்னா ஒரு ஒரு சாதி ஓட்டு எங்கே போகுது, எப்படி போகுது, யாரை வச்சு அதை திருப்பலாம் அப்படின்றத தான் பண்ணாங்க. அது ஃபெயிலியரான இடம் தமிழ்நாடும் கேரளாவும் தான். ஈவன் கர்நாடகாலையும் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா லிங்காயத்து குரூப் அந்த மாதிரி தான் ஈழ இழுத்தாங்க. இப்போ லிங்காயத்துகள்லாம் வந்துட்டு நீங்கள் நாங்கள் முதல்ல இந்துவே இல்லைன்னு சொல்லிட்டு வெளியேறணுன்னே அங்கே தோத்துட்டாங்க, ஆட்சியை இழந்துட்டாங்க, பெரிய படுதோல்வியை சந்திச்சாங்க. இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விடம் என்னன்னா, மதம், ஜாதி இதையெல்லாம் தாண்டி இந்திய மக்கள் வந்துட்டு பொருளாதார முன்னேற்றத்தை வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. விடுதலை பெற்ற இந்தியாவில் கட்சிகள் அரசியல் தலைவர்களுடைய செல்வாக்கைக்காக தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அது இந்த தேர்தலில் மாறி போச்சு. கடந்த மக்களவை தேர்தலில் இது மாறி போச்சு. முதல் முறையாக தங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குது ஒரு ஆட்சியில் இருந்துட்டு, என்ன மேம்பாட்டை நம்ம கண்டிருக்கோம், எங்கே வருவாய் பெருகி இருக்குது, வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கா, இந்த அளவுகோல்களை வச்சு மக்கள் வாக்களிக்கிறாங்க. அந்த இடத்துல பிஜேபியால் வெற்றி பெறவே முடியாது. அதுதான் நடக்குது.
இப்போ ஜம்முவில் வந்து இந்த வேட்பாளர் பட்டியலெல்லாம் வந்து திரும்ப பெறணும்னு சொல்லிட்டுலாம் போராட்டங்கள்லாம் நடக்கிறத பார்க்க முடியுது. இது வந்து இப்போ பாஜகவினரே போராட்டம் பண்றதை வந்து நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
அதாவது எல்லாத்தையும் மேலேருந்து இவங்க வந்துட்டு இயக்க பார்க்குறாங்க. அது அவங்களோட என்னென்ன ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட், ஒரு மைய அரசு, அதுதான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும். அதுக்கிட்ட தான் எல்லா அதிகாரமும் இருக்கும். மாநிலங்களெல்லாம் ஒழிச்சு கட்டுறது. அதுக்காகத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே தேசம் ஒரே தேர்தல், அப்புறம் ஒரே பண்பாடு ஒரே கொள்கை, இப்படி எல்லாத்தையும் கொள்கை வகுப்பு எல்லாத்தையுமே வந்துட்டு அங்கே எடுத்துகிட்டு போக பார்க்குறாங்க. ஸோ அவங்க தான் வந்துட்டு எல்லா வேட்பாளர்கள் எல்லாத்தையும் வந்துட்டு நிர்ணயிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரன் எதிர்த்து குரல் கொடுக்குறான். இதுதான் விஷயம்.
இவங்க ஏற்கனவே ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருந்த தொகுதிகளினுடைய எண்ணிக்கையை வந்துட்டு தொண்ணூறாக உயர்த்திருக்கிறாங்க. உயர்த்துறது இல்லாமல் அந்த ரீஆர்கனைசேஷனில் அதிகமான ஒரு ரெப்ரசன்டேஷன் வந்துட்டு காஷ்மீர் வேலிக்கு ஈக்குவலாக ஜம்மு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா ஜம்முல இவங்களுக்கு ஒரு இந்துக்கள் இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவங்க செய்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க என்ன பார்க்குறாங்க அப்படின்னம்னா, அவங்களுக்கு கட்டுப்பட்ட ஒரு ஆள் எடுத்துட்டு வந்து அங்கே வைக்கிறாங்க. ஒரு ஒரு இடத்துலையும் ஆர்எஸ்எஸ் காரங்க தான் பிஜேபி வேட்பாளராக வருவாங்க. இப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா மோடி அமித்ஷாவுடைய அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு ஏற்றுக்கிட்டு செயல்படக்கூடியவர்களை இவங்க வேட்பாளர் நிறுத்துறாங்க. இது ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிக்காரனுக்கு எதிர்ப்பு. அதுதான் வந்துட்டு இப்போ நடக்கிற அந்த லடாய். அதுதான் வந்துட்டு திரும்ப பெறுன்னு சொல்லி அவங்க முடங்கிறதுக்கு காரணம்.
சரி சரி, என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வைக்க மிக்க நன்றி சார்.